Praise the Lord. திருவெளிப்பாடு அதிகாரம் மூன்று இறைவார்த்தை இருபது. நான் கதவு அருகில் நின்று தட்டிக் கொண்டிருக்கின்றேன். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவு அருந்துவார்கள். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் தேவன் நம் உள்ள கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் கதவு அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். நம் உள்ள கதவை அவர் தட்டி கொண்டிருக்கிறார். யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால், நாம் ஆண்டவருடைய குரலை கேட்டு நம் உள்ளத்தை திறந்தால் அவர் உள்ளே சென்று உண உணவு அருந்துவார், அவர்களும் அவர்களோடு உணவு அருந்துவார்கள் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நம்ம உள்ள கதவை நாம் திறந்து கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்ம உள்ள கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தட்டி கொண்டிருக்கிறார். இறை வார்த்தை மூலமாவது அந்த வார்த்தை நமக்குள்ளாக செல்ல வேண்டும். நம்ம உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றார், நம்முடைய உள்ளம் நான் வந்து தங்கும் ஆலயம் என்று சொல்கிறார். அப்போ அந்த உள்ள கதவை ஆண்டவர் தட்டி கொண்டிருக்கிறார், அவர் உள்ளே வந்து வாசம் செய்வதற்கு. நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்ம பரிசுத்தமாக இருக்கும்போது நம்ம உள்ளம் எந்த ஒரு கள்ளம் கபடு இல்லாமல் பரிசுத்தமாக இருக்கும்போது ஆண்டவர் உள்ளே வருவார். நம்ம உள்ளத்தில் எப்படிப்பட்ட தீமைகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கும்போது மார்க் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு திருவசனத்தில், மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிக்கேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன.
தீயவனவாகியவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதனை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். அப்போ இப்பேற்பட்ட எண்ணங்கள், இப்பேற்பட்ட ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஆண்டவருக்கு விரோதமான இப்பேற்பட்ட செயல்கள் நமக்குள்ளே இருக்குமானால் ஆண்டவர் நமக்குள்ளே வர முடியாது. நம்ம உள்ளத்துக்குள்ளே வந்து அவர் வாசம் செய்ய முடியாது. அப்போ நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது? நம்மக்கிட்ட கோபம் இருக்கா? பொறாமை இருக்கா? பழி வாங்குகிற குணம் இருக்கா? இப்பேற்பட்ட எண்ணங்கள் நமக்குள்ளார இருந்துச்சுன்னா ஆண்டவர் நமக்குள்ளார வரவே முடியாது. நம்ம பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். நம்ம பரிசுத்தமாக இருக்கும்போது நம்ம எல்லாமே நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும். அப்போ நம்ம நல் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்து நம்ம துதிக்கணும், ஜெபிக்கணும், அவரை நோக்கி மன்றாடணும், ஆண்டவர்கிட்ட நேர்மையாக இருக்கணும், உண்மையை உத்தமாக நம்ம பேசணும். இப்படி நம்ம இருக்கும்போது நான் ஆண்டவர் நமக்குள்ளார நம்ம உள்ளத்திற்கு வந்து அவர் வாசம் செய்வார். ஆண்டவர் ரெடியாக இருக்கார். கதவு அருகில் நின்று தட்டி கொண்டிருக்கிறேன், யாராவது என்னுடைய குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே சென்று அவர்களோடு உணவு அருந்துவேன், அவர்களும் என்னோடு உணவு அருந்துவார்கள். ஆண்டவர் வாஞ்சியா இருக்கார், என் பிள்ளைங்க எப்போ உள்ள கதவை திறப்பாங்க. அப்போ நம்ம பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆண்டவருக்கு உண்மை உத்தமாய் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இப்பேற்பட்ட ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஆண்டவருக்கு விரோதமாய் எந்த செயல்களும் நம்ம செய்யாமல் ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமாக இருக்கும்போது நம் உள்ளத்துக்குள் வந்து அவர் வாசம் செய்வார். எனவே நாம் ஆண்டவரே இந்த நாளில் உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நாங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எப்போது உண்மையும் உத்தமமாக இருக்கும்போது எங்கள் உள்ளத்தில் வந்து நீங்கள் வாசம் செய்கிறவராக இருக்கிறீர் என்று சொல்லி நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமும் தயவும் உள்ளவரே, அப்பா இந்த நாளில் எங்கள் உள்ள கதவை நீர் தட்டி கொண்டிருக்கிற ஆண்டவரே, அப்பா உம்முடைய குரலை நாங்கள் கேட்க வேண்டும் சுவாமி. அப்பா உமக்கு பிரியமில்லாமல் உமக்கு விரோதமாய் நாங்கள் எந்த செயல்களும் எந்த பேச்சிலும் நாங்கள் ஈடுபடக்கூடாது ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத இடத்துக்கு நாங்கள் செல்லக்கூடாது ஆண்டவரே. உமக்கு சித்தமானதை மாத்திரமே நாங்கள் செய்ய வேண்டும் அப்பா. உமக்கு உண்மையும் உத்தமமாக நடக்கிற பிள்ளைகளாய், உமக்கு ஆண்டவரே பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் வாழ நீர் கிருபை செய்யும்படியாய் ஆண்டவரே, அப்போதுதான் நீர் எங்கள் உள்ளத்தில் வந்து தங்க முடியும் சுவாமி. நான் உன்னுடைய உள்ளம் நான் வந்து தங்கும் ஆலயம்னு நீங்கள் சொன்னீங்களப்பா, அப்படியாய் ஆண்டவரே அப்பா எங்களுடைய ஆலயத்தை நாங்கள் பரிசுத்தமாக நாங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்பா. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே எங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும் சுவாமி. நீர் வந்து தங்கும்படியாய் எங்கள் உள்ளத்தை நாங்கள் திறந்து கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஒவ்வொருவரும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். உமக்கும் முன்பாக உண்மையும் உத்தமமாக இருக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழும்போது எங்கள் உள்ளத்தில் வந்து தங்குற பிள்ளைகள் அன்று சக்கை வீட்டுக்கு போய், அப்பா இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும்னு சொன்னீங்களப்பா, இதோ எங்கள் வீட்டை நாங்கள் திறந்து கொடுக்குறோம் ஆண்டவரே. எங்கள் இல்லத்தில் வந்து தங்கும்படியாய், எங்கள் உள்ளத்தில் வந்து தங்கும்படியாய் அப்பா, நீங்கள் வந்த இடத்துல தான் சந்தோஷம், நீங்கள் வந்த இடத்துல நிம்மதி அமைதி எங்களுக்கு கிடைக்கும் ஆண்டவரே. வாங்க டாடி, நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் உள்ளத்துக்குள்ளே வந்து எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.